Welcome to Padma's video. இன்றைக்கி நம்ம வத்த குழம்பு தான் பார்க்க போகிறோம், சுண்டக்காய் வத்தல் யூஸ் பண்ணி. இதில் நான் ஒரு சீக்ரெட் சொல்ல போகிறேன். என்னென்னா பாருங்கள், இந்த குழம்பு வந்து நல்லா அப்படியே எண்ணெயாக அப்படியே சிகப்பாக தெரியறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நிறைய மிளகாத்தூள் போடணும், நிறைய எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. ஒரே ஒரு சின்ன விஷயம் பண்ணால் போதும், நமக்கு அந்த மாதிரி ஒரு குழம்பு கிடச்சிரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்களும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். வத்த குழம்புக்கு புளிக்குழம்புக்கெலாம் நல்லெண்ணெய் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயம், பூண்டு. சின்ன வெங்காயம் போட்டால் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரே தக்காளி போட்டுக்கலாம், நிறைய போடக்கூடாது வத்த குழம்புக்கு தக்காளி. சின்னதாக ஒரு தக்காளி போட்டிருக்கேன். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து சாம்பார் பொடி நான் போட போகிறேன். உங்ககிட்ட சாம்பார் பொடி இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூளும் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். சாம்பார் பொடி போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதனால் நல்லா ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இதில் நான் ஒரு லெமன், நல்ல ஒரு பெரிய லெமன் சைஸுக்கு புளி எடுத்திருந்தேன், அதை நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வெல்லம், கட்டாயமாக வெல்லம் போடுங்க, குழம்புக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அவ்வளோதான். உப்பு செக் பண்ணிவிட்டு மறுபடியும் கூட போட்டுக்கலாம். இது வந்து சுண்டக்காய் வத்தல். இதை வந்து நம்ம இப்போ எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். மணத்தக்காளி வத்தல் இருந்தால் நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். நம்ம வறுத்த இந்த சுண்டக்காய் வத்தலை இதில் போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி வச்சுட்டு அடுப்பை நல்லா சிம் பண்ணி வச்சுருங்க. மெதுவாக நல்லா கொதித்து குழம்பு வந்து திக்காக கம்மியாகணும். அந்த அளவுக்கு கொதிக்க வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நடுவில் நடுவில் எடுத்து கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். நான் உங்களுக்கு நல்ல குழம்பு ரெடியானோன்னு காமிக்கிறேன்.
இப்போ ரொம்ப நேரமாக கொதிச்சிட்ருக்கு. நான் நடுவில் ஒரு தடவை கிளறி விட்டுருக்கேன். இப்போ பார்க்கலாம். நல்லா ரெடி ஆயிருக்கு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. திக்காயிருச்சு குழம்பு. அவ்வளோதான். இப்போ குழம்பு வந்து நல்ல செகப்பாக நல்ல எண்ணெய் தெளிஞ்சு இருக்கிறதுக்கு நம்ம இப்போ ஒரு சீக்ரெட் சொல்ல போகிறேன். அது என்னென்னா, இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெயை வந்து நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. நான் அந்த அடுப்பில் வச்சு சூடு பண்ணுறேன். இப்போது நான் நல்லா சூடு பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ரொம்ப அப்படியே புகை வர அளவுக்கு காய்ச்சிடக்கூடாது. ஏன்னா இப்போ இதில் நம்ம மிளகாத்தூள் போட போகிறோம். அப்புறம் மிளகாத்தூள் வந்து கருகிரும். ஸோ நல்லா கொஞ்சம் சூடு வந்த உடனே இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுட்டு அதை அப்படியே கலக்கிட்டு இதை வந்து இது மேலே ஊற்றிடணும். நம்ம இப்போது இந்த குழம்பு மேலே ஊற்றிடணும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய வத்த குழம்பு. பாருங்கள், அப்படியே செகப்பாக எண்ணெய் தெளிஞ்சு பார்க்குறதுக்கே சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது. ஸோ இது மாதிரி தெரியறதுக்கு நான் கடைசியாக சொன்ன சீக்ரெட்டை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் இப்படி கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.